ஆனா இன்னைக்கு காலையில இருந்து மே- பேசுற மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்கால்வாசி பேர் பளபளன்னு இருக்கு. என்னன்னு தெரியல. எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி, பான் பவுடரு, எல்லாம் சிங்கா குங்குமம், பளபளன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வச்சா, ஆயிரம் ரூபாய் வச்சா அதான் சரிமா.
இந்த வீடியோவை பார்த்தா அவ்வளோ கோவம் வருதுங்க.
குடுக்குற ஆயிரம் ரூபாய் நாங்க ஒரு நாள் கூலிக்கு போய் சம்பாரிச்சிட்டு போயிருவோமே. இவங்க இப்படி பேசுறாங்களே, கக்கூஸ் கழுவிங்க கூடி நாங்க அந்த ஆயிரம் ரூபாய் நாங்க வாங்கிக்குவோமே.
பார்த்து கண்ணுல பார்த்து செவுல அடிக்கணும் போலதான் தோணும். யாருக்கா இருந்தாலும் அடிக்கணும் போலதான் தோணும். அப்புறம் எதுக்கு அந்த காசை கொடுக்குறாங்க? மேக்கப் பண்ற மாதிரி நம்ம கிட்ட காசு இல்லையா? நாங்க சம்பாதிக்கிறது இல்லையா?
ஏங்க, இதுக்கு முன்னாடி நாங்க பான்ஸ் பவுடர் போடலையா, இல்ல ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போடலையா? இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் தான் போயிருக்காங்க. அதுவும் தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இருக்காங்க. நாங்களா தகுதி இல்லாத பெண்களா?
பெண்களை பேசியிருக்காரு. அவங்க வீட்டு பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுங்க, சரிங்களா? அவங்க வீட்டு பொம்பளைங்க இப்படி பேசுவாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க பொழப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க.
நீங்க கொடுக்கற ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில்லுக்கு பத்துமா?
பல பல பலான்னு வந்திருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கீங்க அப்படின்னு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு அப்படின்னா அது எவ்வளவு கேவலமா இருக்கு.
இவங்க குடுக்கற காசுல தான் மேக்கப் பண்ணிட்டு நம்ம சுத்திட்டு இருக்கிறோமா? அப்ப பார்த்தா எப்படி தோணு? நாலு அடி அடிக்கணும் போலதானே தோணு. சொல்லுங்க பாப்பா.
அவருக்கு என்னங்க தகுதி இருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் சொல்றக்கே? அவங்க வீட்டுல இருக்கிற மகளிருக்கெல்லாம் அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்தது அவங்க எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்களா? அவரை வேணா வர சொல்லுங்க, நாங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நல்லா மேக்கப் பண்ணிட்டு பேச சொல்லுங்க.
பிறந்ததுல இருந்து நான் மஞ்சள் குங்குமோட இருக்கேன். இவங்க ஆயிரம் கொடுத்து நான் பூசான அவசியமே கிடையாதுங்க எனக்கு. எங்களுக்கு அந்த மாதிரி புத்தி வேணா அந்த ஆயிரம் ரூபாய் இப்பெல்லாம் காசு கொடுத்தா நாங்களும் தூக்கி மூஞ்சில் வீசுவோம்.
பஸ்ல போறவங்க எல்லாம் ஓஸ்ல போறீங்களா, ஓஸ்ல போறீங்களான்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் பேசினார், ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கே நாங்க எங்க ஓஸ்ல போறோம், இவங்க தானே நாங்க மகளிர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. மகளிர் கொடுத்த ஒரு திட்டத்தை கூட இவங்க வந்து இது பண்ணவே இல்லை, பயன்படுத்தவே இல்லை.
அப்படி பண்ணி அவங்களுக்கு ஓட்டு போடணுன்ற எங்களுக்கு அந்த இது எங்களுக்கு வேண்டாங்க. அவர் யாருங்க அவர் சொல்றதுக்கு? அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கு போய் கொடுக்க சொல்லுங்க.
ஆனா நேரில் வந்தாருன்னா எதுல அடிப்பான்னு சொல்ல முடியாம அடிச்சிருவோங்க நாங்கெல்லாம்.
இது வந்து ஒரு மாதிரி ஒரு டைப் ஆஃப் ஈவ் டீசிங்கா தான் நான் பாக்குறேன்.
இவங்க வந்து கட்சியில் இருக்கிறனால இந்த வார்த்தை பேசுனது தப்பு தப்பு தான். ஆனா கையில சிக்கினாங்கன்னா யாரா இருந்தாலும் நாலு பேர் சேர்ந்து அடிச்சாங்கன்னா சரியா போயிரும்.
நான் அங்கிருந்து பேச எங்க ஏரியால வந்து பேசுனா நாங்க விட மாட்டாங்க. அப்பயே சட்டையை பிடிச்சி நாங்க கேட்டுருவோம்.